இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம நெல் வயலுக்கு வந்திருக்கிறோம். நெல் பூக்கும் பருவத்தில் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே இதுக்கு வந்து நெல்லுக்கு வந்து என்னென்ன வந்து டானிக் எதுவும் கொடுக்கணுமா, பூச்சிகள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்க வந்திருக்கோம். அப்படி பார்க்க வரையில் முக்கியமான ஒரு விவசாய வல்லுநர், விவசாய இன்ஜினியர்னு சொல்லலாம், அக்ரி இன்ஜினியர் மிஸ்டர் Kishore, அவரையும் அழைச்சிட்டு வந்திருக்கோம். அவரோட உதவி தேவைங்கிறதுனால. இப்போ அவர்கிட்ட வந்து பொதுவான அந்த பூக்கும் பருவத்தில் நெல்லுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கேட்போம். நீங்கள் கொஞ்சம் உங்களை அறிமுகப்படுத்திங்க. நீங்கள் யார், என்ன உங்களோட அனுபவம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
சார், என்னோடய பேர் வந்து Kishore. நான் பிஎஸ்சி ஹானர்ஸ் agriculture முடிச்சிருக்கேன் டிஎன்ஏவில். நான் முடிச்சுட்டு இப்போ paddy, coconut, banana, cotton, betel vine, வெத்தலை, இது மாதிரி நம்ம Thanjavur சுற்றி உள்ள எல்லா கிராப்புக்கும் ஃபீல்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அதை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் தரலாம் அப்படின்னு ஒரு அந்த ஒர்க் பார்த்துட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ சரி.
ம்.
நீங்கள் கொடுக்குற சொல்யூஷன் வந்து நல்ல தீர்வாக அமைதா விவசாயிகளுக்கு?
ஆ ஆமாம், அவங்களே சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து சொன்ன மாதிரி செஞ்சேன் சரியாயிடுச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணி அவங்களே ஹாப்பியாக சொல்லுவாங்க.
ஆ, நல்ல தீர்வாக இருக்குது. ஆ ஆ ஆ ஓ
அடுத்த வாட்டி என்ன பண்ணுறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ஓ சரி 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 சரி.
ம்.
இப்போ இந்த நெல் வயலில் வந்திருக்கீங்க. இந்த நெல் வயலில் வந்து பூக்கு தருவாயில் வந்திருக்கீங்க. இங்கே வந்து என்னென்ன பூச்சிகள்லாம் பார்த்தீங்க, அந்த பூச்சிகளுக்கு என்ன தீர்வு சொல்கிறீங்க நீங்கள்?
இப்போ உங்கள் வயலில் பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு வந்து ரொம்ப சிவியராக இருக்குது.
ஆ, இலை சுற்றுப்புழு.
ஆமாம்.
ஆ ஆ
அப்புறம் வந்து குருத்து பூச்சி இருக்குது.
குருத்து பூச்சி இருக்குது.
ம்.
ஆ
இதெல்லாம் வந்து அப்புறம் நோயில் வந்து ஷீட் ராட்ன்பாங்க, அழுகல் நோய், அதுவும் கொஞ்சம் சிவியராக இருக்குது.
ஆ, அழுகல் நோய் இருக்குது. ஆ ஆ ஸோ இது மூணையும் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன தீர்வு கொடுக்குறீங்க, என்ன மாதிரி இது கொடுக்குறீங்க?
ம். அதான் இப்போ டிசீஸ் வந்து நம்மளுக்கு நோய் பூச்சிலாம் வந்துருச்சு.
ம்,
வந்ததுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக்கில் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து அது சரி வராது.
சரி வராது.
கமர்ஷியலாக நம்ம பண்ணுறப்ப, என் வீட்டுக்கு தான் அப்படிங்கிறப்ப நம்ம இயற்கை முறையில் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றப்ப லாபமும் நஷ்டமும் நம்ம ஏற்றுக்கலாம்.
ஆமாம்,
நம்ம கமர்ஷியலாக பண்ணும்போது இதை ஒரு கெமிக்கலில் தான் நம்ம சரி பண்ண முடியும்.
சரி பண்ணணும்.
ம்.
ஆ
இப்போ இலை சுருட்டு புழு பார்த்தீங்க, இலை சுருட்டு புழு மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம வாங்குகிற பூச்சி மருந்து ஒரு கான்டாக்ட் சிஸ்டமிங்னு ரெண்டு இருக்குது.
ஆ ஆ
நம்ம ஒரு கான்டாக்டே வாங்கி அடிக்கலாம்.
ம்
அது வந்து செலவும் கம்மியாக இருக்கும்.
ஆ
கான்டாக்ட்னா என்ன விஷயம்னா, பூச்சியிலேயே இலையிலேயே பட்டு அப்படி நின்றும்.
ஓ ஓ
அதை வந்து பூச்சி சாப்பிடும் போது அந்த இல்லை அந்த மருந்து போய் பூச்சி மேலே படும் போது பூச்சி செத்துரும்.
சரி சரி. ஆ
சிஸ்டமிக் அப்படிங்கிறது நம்ம இலையில அந்த மருந்து பட்டால் தண்டு வரையும் ஊடுருவி போகக்கூடியது.
ஆ ஓஹோ சரி சரி சரி. ஆ
இந்த குருத்து பூச்சி அது மாதிரி புழுகளுக்கு வந்து அது மாதிரி நம்ம கொஞ்சம்
ஆ தண்டை ஊடுருவி, ஏன்னா வந்து தண்டுக்குள்ளே தானே இருந்துச்சு, நீங்கள் காமிச்சதே தெரிஞ்சது தண்டுக்குள்ளே இருக்கிறதுனால.
ம்
ஆ
ஆமாம், அது மாதிரி ஊடுருவி போகிற மருந்தை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும்.
ஆ ஆ ஸோ ரெண்டு வகையான மருந்து இருக்குது. ஒன்று வந்து கான்டாக்டு, பூச்சி வந்து அந்த பயிரை வந்து சாப்பிடும்போதோ தொடும்போதோ அதில் பாதிக்கப்படுற இது இருக்குது.
ஆமாம். ம்.
இன்னொன்று வந்து தண்டுக்குள்ளே வந்து சிஸ்டமிக்கு.
சிஸ்டமிக் மருந்து சொல்கிறேன்.
ம்
மருந்து நம்ம அடிக்கிற இடத்துல அப்படியே இருக்கும்.
ஆ
இன்னொரு மருந்து நம்ம அடித்ததுலேயும் ஊடுருவி போகும்.
ஊடுருவி போகும். ஆ ஆ
அது மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அழுகல் நோய் உங்கள் இதில் பார்த்தேன்.
ஆ
அதுக்கு வந்து நம்ம ஃபங்கிசைடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கும் சிஸ்டமிக் ஃபங்கிசைடு ப்ளஸ் கான்டாக்ட் ரெண்டும் சேர்ந்து பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும். ஆ ஆ. ஸோ அழுகல் நோய் வந்து ஃபங்கினால தான் வருது.
ஆமாம், பூஞ்சானம் ரைசெக்டோனியா சொலானிம்பாங்க.
ஃபங்கினா பூஞ்சனம் இல்லை, பூஞ்சனத்தினால வர்றது தான். ஆ ஆ, சரி சரி.
அழுகல் நோய் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பூஞ்சானம் அது.
ஆ ஆ ஆ
அது மூலியமாக இந்த அழுகல் நோய் வருது.
ஆ ஆ. சரி. வேற உங்களோட அனுபவத்தில் வந்து ஏதாவது டானிக் கொடுக்கலாமா அந்த அந்த கதிர் வரும் நேரத்தில்?
கதிர் வர நேரத்தில் பார்த்திங்கன்னா பூட்டிங் ஸ்டேஜும்பாங்க.
ம்.
நம்ம போயிட்டு ஒரு இந்த வயல் இருக்குன்னா அந்த பயிரை எடுத்து அப்படியே பிளேடை வச்சு கிழிச்சு பார்த்தோன்னா கதிர் உள்ளே வந்துட்டுருக்கும்.
ஆ. என்ன வந்துட்டுருக்கும்?
கதிர் உள்ளே வந்துட்டுருக்கும் நெல்.
ஓ, கதிர் உள்ளே வந்துட்டுருக்கும்.
ஆமாம், தண்டு உருள்றது.
தண்டு உருண்டுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பேனிக்கல் இனிஷியேட்டிங் ஸ்டேஜ்.
ஆ ஆ.
அதாவது அப்போ தான் வந்து ஃப்ளாக் லீஃப்லேருந்து இப்படி வெளியே வந்து தலையை காட்டும் கதிர்.
சரி சரி. ஆ.
அந்த மாதிரி டயத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் இருக்குல்ல, பொட்டாசியம் சல்ஃபேட் ஸ்ப்ரே கொடுக்கலாம்.
ஆமாம்.
இல்லை வெறும் பொட்டாசை வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு MOP, ஒரு லிட்டருக்கு தண்ணிக்கு வந்து 2 கிராம் அந்த மாதிரி கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ
இல்லை எனக்கு மோஸ்ட்டாக ஒரு 80% 70% கதிர் எல்லாம் வந்துருச்சு, அங்கங்கே ஒரு சில இடத்துல மட்டும் எனக்கு வந்து கதிரே வரல, இப்போ தான் உள்ளேன்னு வந்துட்டுருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம Gibberellic Acid கொடுக்கலாம்.
ஆ. ம் ம். Gibberellic acid. ஆ ஆ ஆ
அது கொடுத்தோம் அப்படின்னா உனக்கு கதிர் சீக்கிரம் வரும், எல்லாம் ஈக்குவலாக நம்மளை ஹார்வெஸ்ட் ஆகும்.
ஆ. ஓ ஓ ஓ. நிதானமாக சீராக இருக்கும் எங்குமே.
ஆமாம், எல்லா இடமும் சமமாக இருக்கும்.
ஆ
நம்ம அறுக்கும் போது பச்சை நெல் எதுவும் இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ. அது பொட்டாஸ் ஸ்ப்ரே சொல்கிறீங்கல்ல, அதோட விலை என்ன இருக்கும்? ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அடிக்கணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு ஹெக்டருக்கு வந்து 500 லிட்டர் ஸ்ப்ரே பண்ணணும்.
சரி. ஆ.
500 லிட்டர்னால் உங்களுக்கு
300 ml கிட்ட வரும் ஒரு ஏக்கருக்கு இல்லை? 350 ml. ஆ.
ஒரு ஹெக்டர்னால் 2.5 ஏக்கர்.
ஓ, 2.5 ஏக்கரா?
2.5 ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு 500 லிட்டர் ஸ்ப்ரே பண்ணுறான். ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் அப்படிங்கிறப்ப 1 கிலோ தேவைப்படும்.
ஓ, ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ வந்து பொட்டாஸ்.
ஆமாம், ஒரு ஏக்கர் இல்லை, 2.5 ஏக்கருக்கு.
2.5 ஏக்கருக்கு 1 கிலோ பொட்டாஸ்.
அதை மொதல் நாளே ஊற வச்சுட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சிட்டு அதை அப்படியே நம்ம உள்ளே அப்ளை பண்ண வேண்டியதான் கிராப்புக்கு.
ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ, சரி சரி.
கிராப்புக்கு அப்ளை ஸ்ப்ரே பண்ணோன்னா எந்த ஸ்ப்ரே வேணாலும் பண்ணலாம்.
பவர் ஸ்ப்ரேயில் போட்டு பண்ணிட வேண்டியதுதான். சரி சரி.
ஒரு லிட்டரு தண்ணிக்கு 2 கிராம்.
ஆ, ரெண்டு, அதாவது சத்தில் வந்து ரெண்டு இது சொல்கிறீங்க. ஒன்று வந்து ஜிப்ரலிக் ஆசிட், இன்னொன்று வந்து பொட்டாஷு.
ஜிப்ரலிக் ஆசிட் எந்த மாதிரி கேஸில் யூஸ் பண்ணோன்னா, கதிர் எல்லா இடத்துலையும் வந்துருச்சு, எனக்கு அங்கங்கன்னா அதாவது ஒரு 80% வந்துருச்சு, இன்னும் ஒரு சில இடத்துல வராமல் இருக்குன்னா முன்னெச்சரிக்கையாக நம்ம டக்குன்னு அடிச்சிடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த கதிர் வந்து உங்களுக்கு பால் பிடிச்சி கதிராக வந்து நிற்கும்.
ஆ.
அப்போ தான் இந்த இது லைட்டாக பால் பிடிச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம அறுத்துருவோம்.
ம் ம்.
அந்த 20% அந்த நெல் வந்து நம்மளுக்கு பதறாவோ இல்லை பச்சை நெல்லாவோ ஒதுங்கிடும், ஊதுறப்ப போயிடும்.
ஓ ஓ ஓ. ஆ. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பூச்சி மருந்து இந்த இதெல்லாம் போட்டால் அந்த சத்தெல்லாம் கொடுக்கலனாக்க 20 மூட்டை கிட்ட வந்து நிறையா வந்து பதறா போயிடும்.
ம், ஆமாம். நம்ம இப்போ அதாவது சொல்கிறேனே, நம்ம நெல் விவசாயத்தை பொறுத்தவரையிலையும் நம்ம அதிகமாக லாபம் பெற போகிறதில்ல.
ஆ. சரி. ஆ.
இதோட பெனிஃபிட் காஸ்ட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா நம்ம செலவு அதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்மளுக்கு 50 காசு கிடைக்கும்.
ஆமாம். ஆ ஆ. ஆமாம் ஆமாம்.
நம்ம இது பண்ணுற செலவெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிவிட்டு அதுக்கான ரிசல்ட் நம்ம எப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கணும்.
ஆ. ஆமாம், முடிவு. ஆ ஆ ஆ
ரிசல்ட் பார்த்துட்டு அடுத்த வருஷம் நம்ம இது மாதிரி <clears throat> தொடரலாமா இல்லை மாற்று வழிக்கு போகலாமான்னு யோசிக்கணும்.
ஆ ஆ மாற்று வழி வேறு ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கணும்.
இப்போ இருக்கிற agriculture கிராப்பில் ஃபுல்லாக ஒரு <clears throat> மிஷினரியை வச்சு பண்ண முடியும் அப்படின்னா இந்த கிராப் மட்டும்தான்.
ஆ ஓஹோ, சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
எல்லாத்துக்குமே மிஷினரி இருக்குது. இப்போ நாற்று நெல் போகிறதுக்கு கூட இப்போ ட்ரேயில் நாற்று போட்டு நடுறாங்க, மிஷின் நடவு இருக்குது.
ஆ ஆ
வீடிங் பண்ணுறது கோணம் விடுற மோட்டர்லேயே வந்துருச்சு, ஸ்ப்ரேயர் வந்துருச்சு, ஹார்வெஸ்டர் நம்ம மிஷின் இருக்குது.
ஆ ஆ ம் ம்
எல்லாமே நம்ம மிஷினரி யூஸ் பண்ணி வேலையை சுலபமாக பண்ணலாம்.
சரி சரி சரி. ஆ
கரெக்டாக பண்ணணும்.
சரியாக பண்ணணும். ஆமாம் ஆமாம், எப்படி பண்ணாலும் அதை வந்து சரியாக பண்ணணும் அதை.
ம் ம்
ஆ இது டானிக்குங்கிறது வந்து நீங்கள் இந்த பொட்டாஷும் அந்த இது ஜிப்ரலிக் ஆசிடும், அதை தவிர வேறு எதுவும் டானிக் இருக்கா?
ஜெர்மனிக் ஆசிட் வந்து ரேர் கேஸ் தான் யூஸ் பண்ணோம்.
ஆ
பொட்டாஷ் நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
அதே மாதிரி பொட்டாசியம் சல்ஃபேட்டு ஸ்ப்ரே பண்ணலாம்.
பொட்டாசும் சல்ஃபேட்டும் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம்.
ஆமாம், உங்கள் சல்ஃபேட் பண்ணுறப்ப அதுவும் என்ன பண்ணால் ஈக்குவலாக எல்லா இடத்துலையும் கதிரை வர வைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
சரி, கதிர் வந்துருச்சு அப்படின்னா பால் பருவத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கதிரெலாம் வந்துடும்.
ஆ
பால் முத்துரு அழுத்தி வந்துன்னா பால் வரும் நெல்லில்.
ஆ ஆ
அதான் மில்கிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே அப்படியே பூச்சி மாதிரி ஒன்று உட்காந்துருக்கும்.
சரி சரி.
உடம்பு எப்படி இருக்கும், 4 சைடு 4 கால் சிலந்தி மாதிரி இருக்கும். கதிர்னா பூச்சிம்பாங்க Thanjavur சைடு.
ஆ ஓ, அதான் கதிர்நாவல் பூச்சியா? ஆ ஆ
இங்கிலீஷில் வந்து அதுக்கு வந்து இயர் ஹெட் பக்.
ஆ இயர்ஹெட்டு பக்கு. ஆ
அந்த பக் என்ன பண்ணுன்னா நெல்லில் உள்ள அந்த பாலை வந்து உறிஞ்சி சாப்பிடும்.
சரி சரி சரி.
உங்களுக்கு அது ஒரு லேட்டராக நான் ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த நெல் வந்து கலர் மாறிடும்.
ஆ
அதில் உள்ள ஒன்றுமே அரிசியே இருக்காது.
ஆ ஆ
அதுக்கு சும்மா ஒரு காஸ்ட்டு கம்மியாக ஒரு கான்டாக்ட் இன்செக்டிசைடு அதோட அதை அடிக்கணும்.
ஆ
ப்ளஸ் நம்ம நெல் நல்லா வெயிட் வரத்துக்கு, நல்லா சைஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, கலர் குவாலிட்டி மெயினாக கிரெயினோட குவாலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது.
ஆ அதுக்கு எல்லாத்துக்குமே
அப்போ சேர்ந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்ருவோம்.
பொட்டாசும் அந்த சல்ஃபேட்டும் சேர்ந்து. ஆ வெளியே வர நேரத்தில்.
அது வந்து கதிர் வெளியே வர நேரத்தில்.
ஆ
இப்போ ஈல்டு உங்களுக்கு அதாவது பால் மில்கிங் ஸ்டேஜில் உங்களுக்கு அடிக்கிறது பார்த்தீங்கன்னா
ஆ
சீவீட் எக்ஸ்ட்ராக்ட் அடிக்கலாம்.
சரி சரி.
கடல் பாசி கலந்த உரங்கள் அப்படி சொல்லுவாங்க.
அது வந்து டானிக் தான், டானிக் வகை தான்.
அதெல்லாம் சத்து டானிக் வரும்.
ஆ ஆ ஆ
இல்லை கால்சியம் கலந்த டானிக்கு நிறையா இருக்குது.
ஆ
மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது.
சரி சரி.
அது மாதிரி ஒரு சில டானிக் நீங்கள் அடிக்கலாம்.
ஓ, ஒரு சில டானிக்.
உங்கள் ஏரியாவில் என்ன அவைலபிளாக இருக்கோ அதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்து அனலைஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம். ஆ சரி.
ம்
இப்போ வந்து நீங்கள் இந்த வயலில் வரும்போது சரியாக வந்து ஒரு குறிப்பிட்ட நாளை நெல் கதிர் அப்படியே எடுத்தீங்க.
ம்
எடுத்துட்டு அதில் வந்து பழுத்து இருக்குது, அதுக்குள்ளே வந்து பூச்சி இருக்குதுங்கெல்லாம் திறந்து காமிச்சிங்க.
ம்
விவசாயிகள்லாம் வந்து அந்த அளவுக்கு கவனிப்பாங்களா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன அறிவுரை சொல்கிறீங்க? அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி வழிமுறைகள் இருக்கா? எப்படி அது?
அதாவது நம்ம அதாவது அவங்க என்ன நினைப்பாங்க, யாரையாவது வெளியேருந்து கூட்டு வந்து வச்சா நம்மளை ஏமாற்றிடுவாங்க, வேறு ஏதாவது மருந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதுவும் இருக்கும் தான். அந்த மாதிரி கண்டிஷன் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வயல நான் எப்போதும் இல்லை மாதிரி இல்லை, லைட்டாக ஒரு வெள்ளையோ எங்கே அங்கே தெரியுதுன்னா ஒரு ஒரு agriculture டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களையோ இல்லை அந்த மார்க்கெட்டிங் லைனில் இருக்கவங்க யாராவது உங்களுக்கு அந்த ஃபீல்டு அனலைஸ் போகிறாங்களே அவங்கள கூப்பிட்டு வந்து இது எதனால் அப்படி இருக்குது, என்ன காரணம்,
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்டயே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ சரி.
இந்த பூச்சியை பற்றி இந்த சிம்டம்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த நோய் வந்தால் அறிகுறி எப்படி இருக்கும், எதனால் வருது, இது என்ன செஞ்சால் சரி பண்ணலாம், எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்னும் பக்கத்தில் உள்ள 2-3 விவசாயிகள் சொல்லுங்கள்.
ஆ ஆமாம். ஆ ஆ ம் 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 ம்
அன்றைக்கி அவங்க வந்தாங்கப்பா, அது மாதிரி அக்ரிலேருந்து வந்தாங்க, பார்த்தாங்க, ஃபீல்டில் பார்த்தாங்க, இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க, இது இப்படி தான் சரி பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டா அடுத்த நேரம் பிரச்சனை அப்போ நீங்களே கண்டுபிடிச்சிடலாம்.
ம் கண்டுபிடிச்சிடலாம், இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். உண்மையே தெரியாமல் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் வந்து அங்கே சொல்லும்போது அதை விட இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து வர்றது வந்து ஒரு இது தானே இருக்குது.
ம். ம். ஆமாம். ம்.
இப்போ
சொல்லுங்க.
இந்த நெல் வயலில் வந்து எப்படி தூர் கட்டியிருக்கு நீங்கள் பார்த்ததுல?
தூர் நல்லா கட்டியிருக்கு.
ஆ ஆ
தூர் நல்லா கட்டியிருக்கு. நைட்ரஜன் பற்றாக்குறையினால இன்னும் அந்த கேப் ஃபில்லிங் வந்து நடக்கலை.
ஆ ஆ ஆ
அதாவது தூர் நல்லா கட்டியிருக்கு, இருந்தாலும் பயிர் வந்து அங்கங்கே மூடாமல் தண்ணி தர தெரியுது.
ஆ சரி சரி சரி.
அது மாதிரி தெரியக்கூடாது.
ஆ ஆ
ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
இல்லை, சாட்டிஸ்ஃபைடாக திருப்திகரமாக இல்லை.
ம்.
இதில் கொஞ்சம் வந்து இது இந்த இது அந்த நைட்ரஜன் பற்றாக்குறை தான் முக்கியமாக இதில் வந்து நிறையா தெரியுதுன்றீங்க.
ஆமாம். ஆமாம், இருக்குது.
உங்களுக்கு இது மதிப்பிட முடியுதா எவ்வளவு விளைச்சல் வரும் ஏக்கருக்கு அப்படின்னு?
ஈல்டு அப்படிங்கிறது மாறும்.
மாறும், சொல்ல முடியாது.
ஒரு ஆவரேஜ் ஈல்டுனா அந்த ரகத்துக்கு இவ்வளோ வரும் சார், ஒரு ஹெக்டேருக்கு வந்து இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ
மற்றபடி பார்த்தோன்னே இவ்வளோ வந்துடும் அப்படிங்கிறது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுமே தவிர கரெக்டாக சொல்ல முடியாது.
ஆ சரி சரி. இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்து ஒவ்வொரு பூச்சியாக கண்டுபிடிச்சிங்க, எல்லாமே கொள்ளை வயலுக்கெல்லாம் போய் காமிச்சிங்க, அதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அதை வந்து அதையும் பதிவு பண்ணியிருக்கோம். அதை தனியாக வந்து ஒரு காணொலியில் போடுவோம்.
ஆ.
உங்களோட நேர்காணல் வந்து எனக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு, நேயர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
நன்றி. வந்து நீங்கள் மேல் மேலும் உயரணும் அப்படின்னு வாழ்த்துக்கள்.
ஓகே.
Okay, thanks.
ஆ. ம்.
நேயர்களே, இப்போ வந்து ஒரு agriculture இன்ஜினியரோட இன்டர்வியூ பார்த்தீங்க. அவர் வந்து சொன்னார் என்னென்ன பூச்சிகள்லாம் தாக்கும், பூக்கும் பருவத்தில் என்னென்ன பூச்சிகள்லாம் தாக்கும், அதுக்கு என்னென்ன இதெல்லாம் பண்ணணும், தீர்வு என்ன அப்படின்னு சொன்னார். மேலும் வந்து டானிக்கு அதை பற்றியெல்லாம் சொன்னார். இதெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியுள்ளதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களோட கருத்தை தவறாமல் சொல்லுங்கள். நீங்கள் நெற்பயிர் விவசாயி இருந்தால் தவறாமல் உங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.